வெள்ளி நல்ல குதிரை ஏறி வைகுண்டமே வாரும், வெற்றி நல்ல பூமுகத்தை அன்போடு நீ காட்டும்.
வெள்ளாளன்குளம் ஸ்ரீமன் நாராயணசுவாமி தவத்திருத்தாங்கல் சித்திரை திருவிழா குதிரை வாகனம் பரிவேட்டை கோலாகலம்.
பொருளே வாரும் எங்க வைகுண்டமே வாரும்.
நெல்லை மாவட்டம் அபிஷேகப்பட்டி அருகே உள்ள வெள்ளாளன்குளம் கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீமன் நாராயணசுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் சித்திரை திருவிழா மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடந்த ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐயாவின் திருக்கல்யாணம், கருட வாகன பவனியும் அன்னதர்மம் நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வாக மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை உகப்படிப்பு, பால் கஞ்சி வழங்குதல் நிகழ்வும், மதியம் பனிரெண்டு மணியளவில் உச்சிப்படிப்பு மற்றும் அன்னதர்மம் நிகழ்வும், மாலை மூன்று மணியளவில் சந்தனக்குடம் எடுத்தல் நிகழ்வும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இரவு குதிரை வாகனம் புறப்பாடு நடைபெற்றது. குதிரை வாகனம் ஊரை சுற்றி வந்ததும் பரிவேட்டை நிகழ்வு நடைபெற்றது. மாபெரும் அன்னதர்மம் நடைபெற்றது. நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் சிறப்பு தீப அலங்காரம் திருக்காட்சியும் நடைபெற்றது. அதிகாலை மூன்று மணியளவில் ஐயாவின் பட்டாபிஷேகம், அதிகாலை நான்கு மணியளவில் கொடி இறக்கம் மற்றும் இனிமம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் ஐயாவின் அன்பு குடிமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை தர்மகர்த்தா பிச்சுமணி மற்றும் ஐயாவின் பணிவிடையாளர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.